வணக்கம். என்ன பாஸ், நெட்ஃபிளிக்ஸ் பார்க்கும்போது உங்க வீடியோவும் பம்பர மாதிரி சுத்திட்டே இருக்கா?
ஹஹா, ஆமா, காமனா இருக்கிற பிரச்சனை தான்.
ஆனா அந்த பழைய கேபிள் அண்ண கனெக்ஷன்ல பாருங்க, எப்பவுமே கிறிஸ்டல் கிளியரா இருந்துச்சே.
ம் அது உண்மைதான்.
இப்ப இந்த புதுசா வந்த ஐபிடிவின்னு சொல்றாங்களே, அது என்னது? அதுல அப்படி என்ன ஸ்பெஷல்?
ஆமா, அது கொஞ்சம் வித்தியாசமான டெக்னாலஜி.
நீங்க டிவிக்கு காசு குடுக்கறீங்க, சரி. ஆனா உண்மையில பார்த்தா உங்க வீட்டுக்கு முள்ள மூணு வேற வேற டெக்னாலஜி பயங்கரமா சண்டை போட்டுக்கிட்டு இருக்குன்னு தெரியுமா?
கரெக்ட், ஒரு பெரிய ஸ்ட்ரீமிங் வார் நடந்துட்டு இருக்கு.
இன்னைக்கே நாம இத பத்தி தான் கொஞ்சம் ஆழமா அலச போறோம்.
சூப்பர்.
இந்த மூணுக்கும் என்ன வித்தியாசம், எதுக்கு எவ்ளோ கட்டுறீங்க, உங்க தேவைக்கு எது செட் ஆகும்னு ஒரு தெளிவு கிடைக்கும்னு பார்க்கலாம். ரெடியா?
ரெடி.
சரி, ஃபர்ஸ்ட் இந்த மூணு டெக்னாலஜிக்குமான சிம்பிள் வித்தியாசம் என்னன்னா, உங்க வீட்டுக்கு வீடியோ வர்ற பாதை தான்.
ஆமா, வழிதான் முக்கியம்.
ஒரு மூணு தனி ஹைவேஸ்னு வச்சுக்கோங்களேன். ஃபர்ஸ்ட் OTT, நம்ம நெட்ஃபிளிக்ஸ், அமேசான் பிரைம், ஹாட்ஸ்டார் எல்லாமே.
ம்
இது வந்து பப்ளிக் இன்டர்நெட் வழியா வருது. நம்ம ஓஎம்ஆர் ரோடு மாதிரி.
நல்ல உதாரணம்.
செம்ம ஃப்ளெக்சிபிள், எங்க வேணா எப்ப வேணா பார்க்கலாம். ஆனா டிராஃபிக் ஜாம், அதாவது நெட்வொர்க் ரொம்ப பிஸியா இருந்தா
வீடியோ நிற்கும், பஃபரிங்.
ஆமா, அதுதான் அந்த பஃபரிங். குவாலிட்டியும் ஓரளவுக்கு பரவாயில்ல ரகம் தான். டெக்னிக்கலா இதுக்கு பேரு யூனிகாஸ்ட்.
அதாவது ஒவ்வொரு யூசருக்கும் ஒரு தனி ஸ்ட்ரீம் போகும்.
கரெக்ட், உங்களுக்குன்னு தனியா ஒரு ஸ்ட்ரீம் ஓடும். சரி, ரெண்டாவது நம்ம பழைய கேபிள் டிவி.
ம் நம்மளோட ட்ரெடிஷ்னல் கேபிள்.
இது அவங்களோட சொந்த பிரைவேட் ஆர்எஃப் நெட்வொர்க். ஒரு தனி ட்ரெயின் ரூட் மாதிரி நினைச்சுக்கோங்களேன்.
ஆமா, உங்களோட கண்ட்ரோல்ல இருக்கும்.
அதனால செம்ம ரிலையபிள், குவாலிட்டி பக்காவா ஸ்டேபிளா இருக்கும்.
ஆனா
ஆனா ஃபிளெக்சிபிலிட்டி சுத்தமா கிடையாது. அதேதான், அவங்க போடுறத தான் பார்க்கணும், டைம் மாத்த முடியாது. இது வந்து பிராட்காஸ்ட் முறை.
எல்லா சேனலையும் எல்லாருக்கும் ஒரே நேரத்துல அனுப்புவாங்க, கொஞ்சம் ஒரு டம் பைப் மாதிரி.
ஆமா. மூணாவதா இந்த IPTV.
இதுதான் இப்போ வளர்ந்து வர்றது.
உங்க இன்டர்நெட் ப்ரொவைடர் தர்றது, ஜியோ ஃபைபர் டிவி, ஏர்டெல் எக்ஸ்ட்ரீம் மாதிரி.
கரெக்ட், பிராட்பேண்டோட சேர்ந்து வரும்.
இதுவும் இன்டர்நெட் டெக்னாலஜி தான், ஆனா அவங்களோட மேனேஜ்ட் பிரைவேட் நெட்வொர்க்ல வருது.
அதுதான் முக்கியமான வித்தியாசம். பப்ளிக் இன்டர்நெட் இல்ல.
ஒரு தனி டோல் ரோடு மாதிரி ஸ்பீடா போகும். உங்க வீடியோக்குன்னு தனி லேனை ஒதுக்கிடுவாங்க.
ஆமா, குவாலிட்டி ஆஃப் சர்வீஸ், அதாவது Q O S guarantee பண்ணுவாங்க.
அதனால பஃபரிங்கே இருக்காது. லைவ் டிவி பார்க்கும்போது மல்டிகாஸ்ட்னு ஒரு டெக்னாலஜி யூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்றாங்க.
ஆமா, இங்க தான் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு. இந்த delivery methods யூனிகாஸ்ட், broadcast, மல்டிகாஸ்ட்.
Okay.
ஓடிடியில நீங்க ஒரு படம் பார்த்தா உங்களுக்காகவே ஒரு தனி ஸ்ட்ரீம், அந்த யூனிகாஸ்ட் பொது இன்டர்நெட்ல ஓடும். இது ஆன் டிமாண்ட் படத்துக்கு ஓகே.
ம்.
ஆனா ஒரு லைவ் கிரிக்கெட் மேட்ச் லட்சக்கணக்கான பேர் பார்க்கும்போது அத்தனை தனி ஸ்ட்ரீம் போனா நெட்வொர்க் தாங்காது, ரொம்ப இன்எஃபிஷியன்ட்.
சரிதான்.
கேபிள் வந்து பிராட்காஸ்ட் பண்ணும், எல்லாத்தையும் எல்லாருக்கும் அனுப்பும். கொஞ்சம் யோசிக்காம செய்யற வேலை தான், ஆனா ரொம்ப ரிலையபிள்.
ஆமா, ஸ்டேபிளா இருக்கும்.
ஆனா ஐபிடிவியோட மல்டிகாஸ்ட் தான் லைவ் ஈவெண்ட்ஸ்க்கு செம்ம ஸ்மார்ட். ஒரே ஒரு ஸ்ட்ரீம் தான் அவங்க நெட்வொர்க்ல போகும். தேவைப்படுறவங்களுக்கு மட்டும் அவங்க ஏரியால இருக்கிற ஸ்மார்ட் ரவுட்டர்ஸ் அதை காப்பி பண்ணி அனுப்பும்.
ஓ, அப்படியா? செம்ம எஃபிஷியன்ட் போல இருக்கே.
ஆமா, அதனால தான் ஐபிடிவில லைவ் ஸ்போர்ட்ஸ் செம்ம குவாலிட்டியில பஃபரே இல்லாம வருது.
சூப்பர். அப்போ நாம எதை யோசிக்கணும்? நமக்கு ஃபிளெக்சிபிலிட்டி, அதாவது எப்ப வேணா பாக்குற சௌகரியம் முக்கியமா?
இல்ல.
இல்ல கேரண்டீட் குவாலிட்டி, அதாவது பஃபர் இல்லாத ஒரு அனுபவம் முக்கியமா?
இதுதான் இந்த மொத்த சந்தையோட ட்ரேட் ஆஃப். நீங்க சொன்ன மாதிரி.
OTT ஜெயிச்சதே இந்த ஃபிளெக்சிபிலிட்டியால தான் நினைக்கிறேன். குவாலிட்டி கொஞ்சம் கம்மியானாலும் அப்பப்போ பஃபர் ஆனாலும் நமக்கு பிடிச்ச நேரத்துல பார்க்க முடியுதுன்னு மக்கள் மாறிட்டாங்க.
கரெக்ட், கன்வீனியன்ஸ் ஜெயிச்சிடுச்சு.
கேபிள் அடி வாங்குனதுக்கு காரணம் குவாலிட்டி இருந்தாலும் அந்த ஃபிளெக்சிபிலிட்டி சுத்தமா ஜீரோ.
ஆமா.
அதனால தான் முதல்ல D T H கொஞ்சம் பாப்புலர் ஆச்சு. இப்ப ஜியோ வந்து டேட்டா செம சீப்பான பிறகு கேபிள் நிலைமை இன்னும் மோசம்.
அதுவும் இல்லாம அந்த பெரிய பண்டில், வேண்டாத சேனலுக்கும் சேர்த்து காசு கட்டுற மாடல் இப்ப மக்களுக்கு பிடிக்கல.
கரெக்ட்.
இதுல டெக்னாலஜியை விட பிசினஸ் மாடல் தான் ரொம்ப முக்கியம்.
ஆமா, காசு எப்படி பண்றாங்கன்னு பார்க்கணும்.
OTT ஸ்ட்ராட்டஜி என்ன? யூசர் சாய்ஸ், சப்ஸ்கிரிப்ஷன் இல்லனா விளம்பரம் பாருங்க, இல்ல வாடகைக்கு எடுங்கன்னு நீங்க முடிவு பண்ணிக்கலாம்.
ஆனா இப்போ ஒரு பிரச்சனை, அஞ்சாறு சப்ஸ்கிரிப்ஷன் கட்ட வேண்டியிருக்கு. சப்ஸ்கிரிப்ஷன் ஃபெட்டிக்னு சொல்றாங்களே.
ஆமா, அது இப்போ பெரிய டாபிக். கேபிளோட ஸ்ட்ராட்டஜி என்ன? இனர்ஷியா. ஒரு பெரிய பண்டில கொடுத்து லாங் டேர்ம் கான்ட்ராக்ட்ல உங்களை லாக் பண்றது. ஆனா அந்த ஆட்டம் இப்போ க்ளோஸ் ஆயிடுச்சு.
சரி, IPTV ஸ்ட்ராட்டஜி?
IPTV வந்து அவங்களோட மெயின் பிசினஸ்னா பிராட்பேண்ட் இன்டர்நெட்டை உங்களை வாங்க வைக்கிறதுக்கான ஒரு டூல்.
ஓஹோ, ஒரு ஸ்டிக்கி பண்டில் மாதிரி.
எக்ஸாக்ட்லி. டிவியும் சேர்த்து ஒரே பில்லுல கொடுத்துட்டா நீங்க அவங்கள விட்டு போக யோசிப்பீங்க, அவங்க கூடவே இருப்பீங்க.
ஆனா பாருங்க, இனிமேலாம் மாறப்போகுதுன்னு சொல்றாங்க. எல்லா வீடியோவும் ஐபி வழியா தான் வரும்னு ஒரு பேச்சு இருக்கு.
ஆமா, அதுதான் டைரக்ஷன்.
இப்போ புதுசா ஒரு சண்டை ஆரம்பிச்சிருக்கு, தி கிரேட் ரீபண்டிலிங்னு சொல்றாங்க.
ம்
இப்போ நெட்ஃபிளிக்ஸ், பிரைம், ஹாட்ஸ்டார், யூடியூப்னு பத்து ஆப்ல கான்டென்ட் செதறி கிடக்கு. ஒரு மாதிரி குழப்பமா இருக்குல்ல?
ஆமா, என்ன பார்க்கறது எங்க பார்க்கறதுன்னு ஒரு கன்ஃபியூஷன்.
இந்த குழப்பம் யாருக்கும் பிடிக்கல. அதனால எல்லாத்தையும் ஒரே இடத்துல ஒரே பில்லுல ஈஸியா தேடுற மாதிரி யார் கொண்டு வராங்களோ
அவங்க தான் அடுத்த கிங். கண்டென்ட் அக்ரிகேஷன் தான் இப்ப முக்கியம்.
அப்போ சிம்பிளா ஒரு ரீகேப் பண்ணிடலாமா?
பண்ணிடலாம்.
OTT பொது இன்டர்நெட்ல வருது, செம ஃபிளெக்சிபிள், ஆனா குவாலிட்டி கேரண்டி இல்ல.
கரெக்ட். கேபிள் தனியான நெட்வொர்க், செம்ம ரிலையபிள், ஆனா ஃபிளெக்சிபிலிட்டி சுத்தலா கிடையாது.
IPTV உங்க ப்ரொவைடரோட பிரைவேட் இன்டர்நெட், கேரண்டீட் குவாலிட்டி, கூடவே சில ஃபீச்சர்ஸ், ஆனா அவங்க பிராட்பேண்ட்ல நீங்க லாக் ஆயிடுவீங்க.
Perfect summary.
எதிர்காலம் எல்லாத்தையும் ஒன்னா சேர்க்கிற இந்த ரீபண்ட்லிங் தான்.
சோ இப்போ இந்த டெக்னாலஜி வித்தியாசங்களை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, உங்க பட்ஜெட், உங்க பழக்கம், உங்க தேவைக்கு ஏத்தது எதுன்னு நீங்களே சூப்பரா முடிவு பண்ணிடலாம்.
கண்டிப்பா. இதுல கடைசியா ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்க.
சொல்லுங்க.
முன்னாடி காலத்துல சிக்னலை யார் கண்ட்ரோல் பண்றாங்களோ அவங்க கிட்ட பவர் இருந்துச்சு.
ஆமா.
அப்புறம் கண்டென்ட்டை யார் வச்சிருக்காங்களோ அவங்க பவர்ஃபுல் ஆனாங்க.
ம் ஸ்டூடியோஸ், சேனல்ஸ்.
ஆனா இப்போ இத்தனை சாய்ஸ் இருக்கும்போது யூசர் எக்ஸ்பீரியன்ஸை யார் கண்ட்ரோல் பண்றாங்களோ அவங்க கையில தான் உண்மையான பவர் இருக்கு.
ஓ, இன்ட்ரெஸ்டிங்.
அதாவது வெறும் கண்டென்ட்டை விட அதை எப்படி உங்களுக்கு தொகுத்து அழகா சாஜி ஈஸியா பார்க்க வைக்கிறாங்க, கியூரேஷன் என்பது தான் இப்போ ரொம்ப முக்கியமான வேல்யூபிளான விஷயமா மாறிட்டு இருக்கு. இதை நீங்க யோசிச்சு பாருங்க.